யார் தம்பி நீ?
நீங்க தான் சேகருங்களா?
ஆமா, என்ன சமாச்சாரம்?
இரும்பு பெட்டி கடை தனியாஜாலம் முதலாளிகிட்ட வேலை கேட்டீங்களாமே?
ஆமா, என்ன சொன்னார்?
அவர் உங்களுக்கு வேலை கொடுக்கிறேன்னு முடிவு செய்துட்டாரு. உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஆஹா, எப்பனே, நான் காலேஜில படிக்கும் போது பெரிய பெரிய அறிவாளிகளுடைய பொன்மொழியெல்லாம் படிச்சிருக்கேன். அதெல்லாம் கஷ்ட காலத்துல காத்துல பறக்க விட்டுட்டேன். இப்ப நீ சொன்ன பாரு இந்த ஒரு வார்த்தை, அதுதான்ப்பா என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத பொன்மொழி.
அப்ப நான் முன்னாடி போறேன்.
நான் பின்னாலேயே வர்றேன்ப்பா. கௌரி, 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 அதிர்ஷ்ட பிரைஸ் கிடைச்சவன் ஆகாசத்துல பறக்கிற மாதிரி என் கால் ரெண்டு பூமியிலேயே நிக்க மாட்டேங்குது.
அத்தான்.
நான் என்ன எது யோசிச்சு.
என்னத்தான் இதெல்லாம்?
கௌரி, இப்ப எனக்கு கட்டாயம் கண்டிப்பா நிச்சயமா வேலை கிடைச்சிடும். வேலை கிடைச்சோடனே மறு மாசமே சம்பளம் கிடைச்சிடும். சம்பளம் கிடைச்சோடனே என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் வெறும் பட்டு புடவையா வாங்கிட்டு வந்து உனக்கு கட்டி நான் அழகு பார்ப்பேன். தங்க நகையா வாங்கி வந்து உன் மேல பூட்டி இந்த கண்ணார கண்டு ரசிப்பேன். சாயந்தரம் ஆனோடனே கௌரி அப்படின்னுவேன், நீ ஏத்தா அப்படின்னுவேன், வா பீச்சுக்கு போலாம் அப்படின்னுவேன், இருங்கத்தா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னுவேன். ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜாலியா அப்படியே அப்படியே பீச்ல போவோம். இத பாக்குறவங்க எங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவாங்க. உடனே அவரு ஆஹா அப்படியா அப்படின்னு பொறாமையால மனசு புடுங்கி சேவாங்கு மாதிரி மூஞ்சிய கவுத்துக்குவார்.
போங்கத்தான், இருங்கத்தான்,
இதோ போறேன், இருக்கிறேன். இந்த கஷ்டகால வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டுறேன். ஒரு நல்ல கால வேஷ்டி சட்டை துவைச்சு வச்சிருந்தா கொடு, நானே எடுத்துக்கிறேன்.
பெட்டில வச்சிருக்கேன்.